என் கணவர் இரண்டாவது மனைவியை மணக்க விரும்புவதாக என்னிடம் கூறினார். கற்பனை செய்து பாருங்கள், எனக்கு குழந்தைகள் இல்லாமல் இல்லை. நான் ஏற்கனவே அவருக்கு இரண்டு நல்ல மகன்களை பெற்றெடுத்தேன். நாங்கள் நன்றாக இருந்தோம், நன்றாக வாழ்ந்தோம். ஆனால் அவர் ஒரு நாள் காலையில் விழித்தெழுந்து ஒரு பெண் இனி தனக்கு போதாது என்று அறிவித்தார். அவரை பொறுத்தவரை அவருக்கு இன்னொரு பெண் தேவை. இப்போது என் கணவர் ஒரு முடிவை எடுத்தவுடன் அதை மாற்ற எதுவும் முடியாது. எனவே நான் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் அவர் அதை மீண்டும் கூறினார். அறிமுகம் அடுத்த வார இறுதியில் இருக்கும் என்றும் என் சக்களத்தியை இருகரம் நீட்டி வரவேற்க நான் தயாராக வேண்டுமென்றும் அவர் அறிவித்தார். மீண்டும் நான் வாதிடவில்லை, கோபப்படவில்லை. ஏன் என் சக்தியை வீணாக்க வேண்டும்? அது அவருடைய முடிவு. ஆனால் ஒன்று நிச்சயம், எனக்கு என் திட்டங்கள் இருந்தன. நான் அவரை அந்த பெண்ணுடன் தொடர அனுமதித்தேன். இரண்டாம் திருமணத்தை பிரமாண்டமாக நடத்த அனுமதித்தேன். அது அவரது பொருளாதாரத்தை காலி செய்யும் ஆடம்பர உணவளிக்கும் திருமணம். ஓ, நான் அவரே செலவழிக்க அனுமதித்தேன். எல்லா நேரங்களிலும் சிரித்துக்கொண்டே இருந்தேன். பின்னர் திருமணத்திற்கு அவர் சென்ற வார இறுதியில் நான் அமைதியாக என் உடைமைகளை பேக் செய்து என் இரண்டு மகன்களை சுமந்து என் காரை ஓட்டிச் சென்று வீட்டையும் அதிலுள்ள அனைத்தையும் விற்று எல்லா ஆவணங்களையும் என் தந்தையிடமே திருப்பி அனுப்பினேன். ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். என் தந்தையின் பொருளாதாரம், என் கணவர் பெருமையாக கூறி வந்த செல்வத்தின் மூலமே அதுதான். ஏனென்றால் மறந்துவிடக் கூடாது, நான் தான் அவரை பணக்காரராக்கினேன். அந்தச் செல்வமெல்லாம் அவரது வியர்வை அல்ல, அது என்னுடையது. இப்போது அவர் எனக்கு இரண்டாவது மனைவியை வீட்டிற்கு அழைத்து வருவதன் மூலம் வெகுமதி அளிக்க விரும்பினார். ஓ இல்லை, நான் கத்தவோ சண்டையிடவோ கோபப்படவோ தேவையில்லை. எனக்குச் சொந்தமான அனைத்தையும் எடுத்துக்கொண்டு நான் வெளியேறினேன். நான் வேறு மாநிலத்திற்குச் சென்றேன். அவர் தனது புதிய மனைவியுடன் புதிதாக வாழ்க்கையைத் தொடங்க விரும்பினால் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கும் அளவுக்கு நான் தாராளமாக இருந்தேன். அவர் வீடு திரும்பியதும், வீடு இனி அவருடையது அல்ல என்பதை கண்டறிந்ததும், அவர் பீதியுடன் என்னை அழைத்து கேள்விகள் கேட்டார். ஓ அன்பே, நான் அவனிடம் அன்பாகச் சொன்னேன், நீங்களும் உங்கள் புதிய மனைவியும் ஒருவரொருவர் நிம்மதியாக அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக எனக்குச் சொந்தமானதை நான் எடுத்துக்கொண்டேன். அவர் தொலைபேசியில் கிட்டத்தட்ட அழுதார். என்னிடம் இப்போது பணமில்லை என்பது உனக்குத் தெரியும். இந்த திருமணத்திற்காக நான் எல்லாவற்றையும் செலவிட்டேன். நான் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று நீ ஒருபோதும் என்னிடம் சொல்லவில்லை.
நீ அதில் வசதியாக இருப்பதாக நினைத்ததால் நான் உண்மையில் எல்லாவற்றையும் செலவிட்டேன். இப்போது எனக்கு எதுவும் இல்லை. நான் இப்போது பேசிக் கொண்டிருப்பது என் இரண்டாவது மனைவி கஷ்டப்படுவாள். அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். அவளுடைய நிலை காரணமாக குறைந்தபட்சம் அவள் மீது பரிதாபப்பட முடியாதா? கர்ப்பமா? ஆ, எனவே அது திருமணத்துடன் கூட தொடங்கவில்லை. அவர் என்னை ஏமாற்றிக் கொண்டிருந்தார். நான் எதுவும் சொல்லாததால் எனக்கு தெரியாமல் அவளுடன் மறைமுகமாக வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார். நான் சிரித்துக்கொண்டே அமைதியாக அவரிடம் சொன்னேன். அப்படியானால் தயவு செய்து உங்கள் கர்ப்பிணி மனைவியுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள். ஆனால் இது தெரியுமா? நீங்கள் ஒரு காலத்தில் என்னுடன் இருந்த எளிதான சொகுசான வாழ்க்கை. நீங்கள் அதை மீண்டும் ஒருபோதும் பார்க்க மாட்டீர்கள். நான் அழைப்பை துண்டித்து நிதானமாக இருந்தேன். நீண்ட பேச்சு தேவையில்லை. என்ன நான் செய்தது சரிதானே? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம்.